அஞ்சு பேர் இருக்கீங்க. நித்யா, என்னாச்சுன்னு தெரியல, வேலு வர்றதே இல்லை லைவுக்கு. உனக்கு ஏதாவது மெசேஜ் வருதா இல்லையா வேலுக்கிட்ட இருந்து?
நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன். டிவி பார்க்க மாட்டீங்களா நீங்கள்? பார்ப்பேன் பார்ப்பேன்.
5 மணிக்கு வைக்கணும். சரி, இந்த முட்டை அரிசி போட்டு. நீ வைக்க மாட்டேன், நான் வைக்கிறேன்.
காலை சாப்பாடு என்ன? காலையில் லெமன் ரைஸ். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பழைய கஞ்சி தயிர் போட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருக்கும் பழைய கஞ்சி தயிர் போட்டு சாப்பிட்டா.
அக்கா வேற ஒரு பொண்ணை உஷார் பண்ணிட்டான், அதான் லைவ் வர மாட்டேங்கிறான். ஓ அப்படியா? தெரியலையே என்னன்னு. நித்யா அவங்ககிட்ட பேசுகிறானா இல்லையா? வேலு மெசேஜ்க்கு இது போடுறாங்களா இல்லையா? யார் அது? வேலு. வேலு உனக்கு தெரியாது, நீ அதுக்கு பின்னாடி தான் வந்த இல்லையா, அதனால தெரியாது. வேலு அதுக்கு முன்னே வந்தாப்புல. நீ தான் அப்படிங்கிறாங்க. இப்போ நீ வேலுக்கிட்ட பேசுறது இல்லையா நித்யா? ஆமாம், ரொம்ப நாளாகவே ஆளை காணோம். சாயந்தரம் லைவ்லேயும் வரதில்ல, காலையில் லைவ்லேயும் வரதில்ல, எப்பயுமே வரதில்ல. பிரகாஷ் அண்ணையா அண்ணா இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க நித்யா சிஸ்டர். இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 4 பேர் பார்க்குறதாக காட்டுது.